அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு மாதமும் திருச்செங்கோடு ஆயிர வைசியர் மண்டபத்தில் மாதாந்திர கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். நாலாவது சனிக்கிழமை ஒவ்வொரு மாதமும் நடைபெறும். அந்த வகையில் இந்த மாசமும் 27/4/2024 நடைபெற போகுது. இதுல நிறைய ஜோதிட ஜாமான்கள் ஸ்பீச் கொடுக்க போறாங்க. வரக்கூடிய அனைவருக்கும் 250 கோல்டன் விதிகள் இலவசமாக கொடுக்க போறோம். இந்த கோல்டன் விதிகள் எப்படிப்பட்ட விதிகளா இருக்கும் அப்படிங்கிற சாம்பிள் டிப்ஸா தான் இந்த ஷார்ட்ஸ்ல நான் சொல்ல போறேன். பொதுவா வந்து ஒரு ஜாதகத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து அரசு வேலைக்கு போவாங்களா அப்படிங்கிறத ஷார்ட்கட்டை எப்படி எடுக்க முடியும் அப்படின்னா, சூரியன் சனி சேர்க்கை இருக்கிறவங்க, சூரியன் சனி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டவங்க, இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்துல இருந்தா பெரும்பாலான ஜாதகர்கள் அரசு வேலையில இருக்காங்க. ஸோ சூரியன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது அரசாங்க வேலையை குறிக்கும். இந்த மாதிரியான கோல்டன் டிப்ஸை நான் 250 பாயிண்ட்ஸா கொடுக்க போறேன். இது ஒரு PDF ஃபார்மேட்ல பிரிண்ட் அவுட்ல கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க நம்மளுடைய சங்கத்தோடைய மாதாந்திர கருத்தரங்கு வருகை புரிந்து இதை பெற்று செல்லலாம். உங்களுடைய வருகையை எதிர்நோக்கி உங்க எல்லாரையும் வருக வருகன வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.